வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய பெலனும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். ஒரு மனிதனிடம் காணப்பட வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் உண்டு. நல்ல சிந்தனைகள், நல்ல குணங்கள், நல்ல செயல்கள். மனிதன் இவைகளெல்லாம் தனக்கு தேவை என்று அறிந்திருந்தும் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இவைகள் காணப்படுவதில்லை. காரணம், தவறான காரியங்களுக்கு அடிமையாக இருப்பதுதான். கிறிஸ்தவத்தின் மிக முக்கியமான நோக்கம் பாவம் என்ற அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதுதான். நமக்கு மிகவும் நலமானதும் தேவையானதுமாக இருக்கிறவைகள் எதுவோ அவைகள் நம்மிடம் செயல்பட இயலாமல் போவதுதான் அடிமைத்தனம். பாவம்தான் மனிதனை பாதிக்கும் பிரச்சனை. மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் வேதத்திலே தீர்வு உண்டு. வேதத்தில் கட்டளைகளும் உண்டு, ஆலோசனைகளும் உண்டு. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருந்தால் நம் சுபாவங்கள், சிந்தனை, செயல்கள் எல்லாம் பரிசுத்தமாகவே இருக்கும். சங்கீதம் இருபத்தி நான்கில் கடவுளின் பிரசன்னம் நம்மோடு இருக்க நமக்கு சில ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? பர்வதத்தில் ஏறுவான் அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதாவது கடவுளுடைய பரிசுத்த பிரசன்னத்தில் இடைவிடாது வாழ்வது, எப்போதும் அவரில் நிலைத்திருப்பது. இப்படி அவருடைய பிரசன்னத்தில் இடைவிடாமல் இருப்பதற்கு, நிலைத்திருப்பதற்கு இதே சங்கீதம் நான்கு ஆலோசனைகளையும் கூறுகின்றது. முதலாவது, கரைபடாத கைகள், கிளீன் ஹேண்ட்ஸ். கைகளில் சுத்தமுள்ளவனே, அதாவது தவறான சம்பாத்தியத்தில் வருகின்ற ஆதாயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். கைகள் உழைக்க, வேலை செய்வதற்காக. இரண்டாவது, மாசற்ற மனம், pure heart, right attitudes and motives. மத்தேயு ஐந்து எட்டாம் வசனத்திலே, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அதாவது கடவுளின் பிரசன்னத்தை உணருவார்கள். எல்லா காவலோடும் நம் இருதயத்தை காத்துக்கொள்ள வேதம் நம்மை வலியுறுத்துகின்றது. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவால் கழுவப்பட்ட சுத்த இருதயம் நமக்கு தேவை. மூன்றாவதாக, மாயைக்கு ஒப்புக்கொடாமல் வாழ்கின்ற வாழ்க்கை, அதாவது பொய்த் தெய்வங்களை நோக்கி தன் உள்ளத்தை உயர்த்தாதவர். விசுவாசத்தில் உறுதியாயிருப்பது. ஆண்டவரையும் நம்புகிறேன், பிற காரியங்களையும் பிற நம்பிக்கைகளையும் நம்புகிறேன். அப்படி இல்லாதபடிக்கு வேறு பக்கம் சாயாமல் இருப்பது. எரேமியா இரண்டு பதிமூனில் ஆண்டவர் மாயைக்கு ஒப்பு கொடுத்தவர்களை பார்த்து இப்படி கூறுகின்றார்: ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள், தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். ஆம், மாயைக்கு மாய்மாலத்திற்கு ஒப்புக்கொடாமல் வாழ்கின்ற வாழ்க்கை. நான்காவது, கபடாய் ஆணையிடாமல் வாழுதல். வஞ்சக நெஞ்சத்தோடு ஆணையிட்டு கூறாத தன்மை காணப்பட வேண்டும். செய்ய போவதில்லை என்று ஏற்கனவே மனதில் நிச்சயப்படுத்தி கொண்டு செய்வதாக சொல்லுவது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என வேதம் அறிவுறுத்துகின்றது. அன்பானவர்களே, தேவ பிரசன்னத்தில் நாம் வாழும்போதுதான் அடிமைத்தனங்கள் நம்மிலிருந்து விடுதலை பெறும், வெளியேறும். கரைபடாத கைகள், மாசற்ற தன்மை, மாயைக்கு ஒப்புக்கொடாமல் வாழ்கின்ற வாழ்க்கை, கபடாய் ஆணையிடாமல் வாழ்தல். அவரிலே ஆண்டவருக்குள் நிலைத்திருக்க, எப்பொழுதும் அவருடைய பிரசன்னம் என்னில் தங்கி இருக்க இந்த நான்கு ஆலோசனைகளை நாம் பின்பற்ற வேண்டும். நாம் உயர ஏற, உயரத்தில் உன்னத வாழ்க்கை வாழ ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை மறவாதிருப்போம். அன்பானவர்களே, இந்த பொல்லாத உலகத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் மட்டுமே நமக்கு முழுமையான பாதுகாப்பு. இந்த ஆலோசனைகளை பின்பற்றி ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து வெற்றியாய் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.